Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் தேவிபாலா அவர்கள் எழுதிய சிறுகதைகளில் ஒன்றான வைபவி என்ற கதையை கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைக்கை விட்டு இறங்கி மது வீட்டின் உள்ளே நுழைந்த போது, எங்க கொடுப்பா என்று அவனுடைய கைப்பையை வாங்கி கொண்டாள் அம்மா சொர்ணம். உடை மாற்றி முகம் கழுவி ரிலாக்ஸாக அவன் ஹாலில் உட்கார்ந்த போது இரவு ஒன்பது மணி. ஐடி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிகிறான் மது. மாத சம்பளம் ஒன்றரை லட்சத்துக்கும் மேல். அழகான இளையன். பெற்றவர்களுக்கு ஒரே பிள்ளை. அப்பா வங்கி அதிகாரி, அம்மா குடும்பத் தலைவி. சூடான ரொமாலி ரொட்டியுடன் பாலக் பன்னீரையும் எடுத்து வந்த சொர்ணம் மதுவிடம் தந்துவிட்டு மெதுவாக ஆரம்பித்தாள். நாளைக்கு நீ லீவு போடணும் மது. எதுக்குமா? பத்து பொருத்தமும் பொருந்தின ஜாதகம் ஒன்று வந்திருக்கு, பெண் பார்க்க போறோம் பதில் சொன்னது அப்பா ராமகிருஷ்ணன். என்ன கேட்காம பெண் பார்க்க போற அளவுக்கு எப்படிப்பா நீங்க முடிவெடுக்கலாம்? மகனின் இந்த ரியாக்ஷனை இருவருமே எதிர்பார்க்கவில்லை. சொர்ணம் மதுவின் அருகில் வந்தாள். அவன் கண்களை ஊடுருவி பார்த்தாள். உன் மனசுல யாராவது இருக்காங்களாடா? மது ஒரு நொடி கண்களை மூடி கொஞ்சம் லயித்து பிறகு சின்ன சிரிப்பு உதட்டோரம் கசிய கண்களை திறந்தான். ஆமாம்மா. யாருடா அது? இருவரும் சுவாரஸ்யமானார்கள். மும்பையிலிருந்து மாற்றலாகி வந்து நாலு மாசத்துக்கு முன்னால எங்க ஆஃபீஸில் ஜாயின் பண்ணினா வைபவி. பிடெக் படித்தவ. என்னை விட ஒரு வயசு தான் சின்னவ. அழகா இருப்பா. மாசம் எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம். திருவான்மியூர்ல வீடு. அவ குடும்பம் தெரியாதுப்பா. இதுவரைக்கும் அவகிட்ட உருப்படியா பத்து வார்த்தை கூட நான் பேசினதில்ல. அவ வேற டிபார்ட்மெண்ட். மேற்படி தகவல்கள் போன வாரம்தான் சர்வீஸ் ரெக்கார்டில் சேகரித்தேன். சூழ்நிலை சரியா இருந்தா அவளும் சம்மதிச்சு இது அமைஞ்சா நான் சந்தோஷப்படுவேன். சரி, அவ அட்ரஸ் கொடு, நாங்கள் பார்த்துக்குறோம். Be happy. தேங்க்யூப்பா. அட்ரஸை பார்த்தார் ராமகிருஷ்ணன். அடடா, நம்ம முரளிதரன் இந்த ஃப்ளாட்டில் தானே இருக்கான். ஃபோனில் அவன்கிட்ட விசாரிச்சுக்கலாமே. வைபவி இந்த ஃப்ளாட்டுக்கு அந் வந்து நாலஞ்சு மாசங்கள் இருக்கும். அவளும் அவளோட விதவை தாயும் மட்டும்தான். அப்பா இறந்துட்டார்னு நினைக்கிறேன். ரொம்ப டீசெண்டான லேடிஸ். சர்டிஃபிகேட் கொடுத்தார் முரளிதரனின் மனைவி. இரவு என்னங்க ஒரு நெருடல். என்ன? இந்த பெண்ணை சார்ந்தே அவ அம்மா இருந்தா இவ கல்யாணம் முடிஞ்சதும் அந்த அம்மா நிலைமை என்ன? அம்மாவை விட்டு அவ வருவாளா? சரிடி, அதுக்காக காலம் முழுக்க கல்யாணமே செஞ்சுக்காம இருப்பாளா? அது இல்லைங்க, நமக்கும் இவன் ஒரே பிள்ளை. நாளைக்கு இந்த பக்கம் இவன் சரிஞ்சிட்டான்.
இப்பவே மாமியார் புத்தி தலை தூக்குதா? உளராதீங்க, தோணுனதை சொன்னேன். பாப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. காலையில் மதுவை அனுப்பிவிட்டு இருவரும் காரில் புறப்பட்டார்கள். இருவரையும் வரவேற்று வைபவியின் பிளாட்டுக்கு அழைத்துச் சென்ற முரளிதரனின் மனைவி, லக்ஷ்மிமா, உங்க வைபவி வேலை பார்க்குற ஆபீஸ்ல வேற செக்ஷன்ல இவங்க மகன் மது வேலை பார்க்கிறார். வைபவியை மதுவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை வைபவி கிட்ட சொல்லல, பெத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க மூலமா சம்பந்தம் பேச நினைக்கிறாங்க. இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளை, இனி நீங்க பேசலாம் என்று ஆரம்பித்து வைத்தார். லக்ஷ்மியின் முகத்தில் சந்தோஷமா சங்கடமா என்று பிரித்தறிய முடியாத ஒருவித ரியாக்ஷன். வைபவி கிட்ட இதை பத்தி பேசணுமே. கண்டிப்பா பேசுங்க, எங்க மதுவுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கு, யாரும் மறுக்க மாட்டாங்க. இது என் கார்டு, நல்ல செய்தி சொல்லுங்க. ராமகிருஷ்ணன் எழுந்து கொண்டார். இருவரும் காரில் வீடு திரும்பி கொண்டிருந்தார்கள். எங்க அவங்க கிட்ட ஒரு தயக்கம் இருக்குங்க, மகளை கொடுத்துட்டு தனிச்சு வாழணுமே, சங்கட பண்றாங்களோ என்னவோ. இருக்கலாம். அம்மாவை விட்டுட்டு அந்த பெண் வருவாளா? இப்பெல்லாம் புருஷனை பெத்தவளை விட பெண்களை பெத்தவதான கொடி பிடிக்கிறா. முதியோர் இல்லம் நிரம்பி வழிய காரணம் ஆம்பளை பசங்களை பெத்தவங்களால தானே. மாமியாரை எந்த பொண்ணு மதிச்சா? புள்ளையார் சுழி போட்டாச்சா? எதுக்கு? பாரம்பரிய யுத்தத்துக்கு. போதும், நிறுத்துங்க. மாலையில் மது வீடு வந்ததும் விவரம் சொன்னார்கள். அன்று இரவு வரை எந்த தகவலும் இல்லை. மறுநாள் காலை மது ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருக்க வைபவியும் அவள் அம்மாவும் வாசலில் நின்ற ஆட்டோவிலிருந்து இறங்கினார்கள். வாங்க வாங்க, மதுவின் பெற்றோர் பரபரத்தனர். நீங்க வந்த மாதிரியே நாங்களும் வந்துட்டோம். ஒரு பிள்ளை நேரா சொல்லாம பெத்தவங்க மூலம் அணுகுனது கண்ணியம், அதுக்கு இதுதான் மரியாதை. லக்ஷ்மிமா சின்ன குரலில் சொல்ல, காஃபி கொண்டு வரேன் என்றாள் சொர்ணம். வேண்டாம், நாங்க பேசிடுறோம். அம்மா நீங்க பேச வேண்டாம், நான் பேசிடுறேன். வைபவி வாய் திறந்தாள். மன்னிக்கணும், இவங்க இந்த லக்ஷ்மிமா எனக்கு அம்மா இல்ல, மாமியார். மது குடும்பத்துக்கு கண்கள் இருண்டது. அவரும் என் மாமனாரும் ஒரு வியாபார விஷயமா வெளியூருக்கு போய் விபத்துல சிக்கி ஒரே சமயத்துல நாங்க ரெண்டு பேரும் மாங்கல்யத்தை பறி கொடுத்தோம். அந்த நேரத்துல நான் படிச்சுட்டு இருந்தேன். தொடர்ந்து என்னை படிக்க வச்சு அதுக்காக படாதப்பட்டு உழைச்சு நான் இப்ப நல்ல வேலையில இருந்து சம்பாதிக்க காரணம் என் மாமியார் தான். சாரி, அம்மா தான். இவங்க தான் எனக்கு எல்லாமே. நீங்க எங்க வீட்டுக்கு வந்து பேசிட்டு போன பிறகு நேத்து ராத்திரி எங்க ரெண்டு பேருக்கும் முதல் முதலா பெரிய சண்டை வந்தது. எதுக்குமா? நல்ல வரன் வந்திருக்கு, நீ கல்யாணம் செஞ்சுட்டு வாழணும்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. உன் புருஷனா வரப்போறவனும் எனக்கு பிள்ளைதான்னு சொல்லி அலறாங்க. நான் ஒப்புக்கவே இல்லை. ஆனாலும் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய மரியாதை இருக்கு இல்லையா, அதுதான் வந்தோம், புறப்படுறோம். நீ கொஞ்சம் இரு வைபவி, இப்ப நான் பேசுறேன். தம்பி, உங்களுக்கு ஒரு விதவை பெண்ணை கல்யாணம் செஞ்சுக்க தயக்க வரலாம். அப்படி என்ன அவசியம்னு உங்க அப்பா அம்மா நினைக்கலாம். ஆனா எங்க வைபவி தங்கமான பொண்ணு.
அவளோட வாழ என் பிள்ளைக்கு தான் கொடுத்து வைக்கல. நீங்க தான் அவளை கட்டிக்கணும்னு நான் சொல்ல முடியாது. ஒரு நல்ல வரனை நீங்க தேடி கொடுத்தா கூட நான் நன்றி உள்ளவளா இருப்பேன். அப்படி நீங்க தேடும்போது பொண்ணு அவங்க அம்மாவை விட்டு தனியா வராதுன்னு சொல்லிடுங்க மிஸ்டர் மது. அதுக்கு சம்மதிக்கிறவங்க கூட தான் நான் வாழ முடியும். அப்படி சொன்னா இந்த ஜென்மத்துல உனக்கு வாழ்க்கை வராது என்று சீறினார் லக்ஷ்மிமா. வேண்டாம், அம்மாவை உதறிட்டு ஒரு வாழ்க்கை எனக்கு வேணாம். சாரிங்க, உங்களை நாங்க தொந்தரவு பண்ணிட்டோம். புறப்படுங்கம்மா. வைபவி வாசலை நோக்கி நடக்க, வைபவி கொஞ்சம் நில்லு. அவளது கால்களை கட்டி போட்டது சொர்ணத்தின் குரல். வைபவி திரும்பினாள். ரெண்டு பேரும் கொஞ்சம் உட்காருங்க. என்னங்க, நீங்களும் மதுவும் உள்ள வாங்க. அப்பா பிள்ளை இருவரும் பின்தொடர கதவு சாத்தப்பட்டது. விதவை பெண்ணுக்கு தாலி தர்றதுல உனக்கு தடையுண்டா மது? இல்லம்மா, இப்பவும் எனக்கு வைபவிய பிடிச்சிருக்கு. என்னங்க, உங்களுக்கு இதுல எதிர்ப்பு உண்டா? நீயே சம்மதிச்சுட்டா எனக்கு ஆட்சேபமே இல்லை சொர்ணம். வாங்க என் கூட. மூவரும் ஹாலுக்கு வந்தார்கள். என்னங்க, நம்ம மாடி போர்சன் காலியா இருக்கு. லக்ஷ்மிமா தாராளமா சுதந்திரமா அங்க குடியிருக்கலாம். கல்யாணத்துக்கு பிறகு உன் மாமியார, சாரி உங்க அம்மாவை நீ பிரிய வேண்டாம் வைபவி. இப்ப என் பிள்ளைய கல்யாணம் செஞ்சுக்க உனக்கு சம்மதமா? வைபவி இதை எதிர்பார்க்காமல் தடுமாறி போக சொர்ணம் அருகில் வந்தாள். நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு பேரும் மாமியார யோசிக்கிறதே இல்லை. அப்படி இருக்க புருஷன் போன பிறகும் இவங்க மேல நீ உயிரையே வச்சிருக்க. உன்னை படிக்க வச்சு இந்த சமூகத்துல நிக்க வச்சவங்க இந்த தாய். உன்னை விட ஒரு நல்ல மருமகளை நான் தேடி பிடிக்க முடியாது வைபவி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.